Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் வந்து நமக்கு sales வந்திருக்கு. ரொம்பவே சூப்பரான இந்த பார்த்தீங்கன்னா ஒரே வெறும் லைட் வெயிட் சாரின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி லைட் வெயிட் தான் கொஞ்சம் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல லைட் வெயிட் saree chiffon ஜார்ஜெட்டில் வந்திருக்கு. சாரியோட ரெண்டு பக்கமும் அழகான இந்த மாதிரி லேஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு ஃபுல்லாகவே கீழே வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு பக்கமும் உங்களுக்கு இருக்குது. சாரிக்கு வந்து ப்ளவுஸ் வேறு, நான் வந்து இதை வேறு ப்ளவுஸ் மேட்ச் பண்ணியிருக்கேன். சாரிக்கு வந்து முந்தின்னு எதுவும் கிடையாது. பட் இந்த மாதிரி தான் ஃபுல்லாக லேஸ் வச்சு தைச்சிருக்காங்க. சாரியோட ரேட் வந்து ஒன்லி 420 ருபீஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குது. saree வந்து அதே மாதிரி 3 saree வாங்கினீங்கனால தான் உங்களுக்கு 1 kg. நல்ல வந்து ஒரு லைட் வெயிட் saree பார்க்கறதுக்கு. இப்போ பாருங்களேன், இந்த saree வந்து நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான். சாரிக்கு ப்ளவுஸ் உங்களுக்கு இதில் காமிக்கிறேன் பாருங்க. பிளெயின் ப்ளவுஸு, கைக்கு வந்து இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு சாரியோட ஃபுல் வியூ பாருங்கள். saree வந்து இங்கே பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு சாரியோட கிளாத்து. நல்ல ஒரு ஷிஃபான் ஜார்ஜெட்டு, லைட் வெயிட்டான saree, நல்லா கோல்டன் கலரில் இந்த லேஸ் கொடுத்துருக்காங்க. இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி கிளாத்தில் தான் கொடுத்துருக்காங்க. பட் சாரியோட ப்ளவுஸுக்கு உங்களுக்கு இங்கே பாருங்கள் இது கொடுத்துருக்காங்க. அது என்ன சொல்கிறது, இந்த லேஸ் ஒர்க் இந்த கார்னரில் வந்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. அந்த லேஸை வந்து நீங்கள் தைச்சிக்கலாம். சாரியோட ரேட்டு 420 ருபீஸ். 3 saree வாங்கினீங்கன்னா courier charge same courier charge. So உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ உடனே வந்து நீங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த saree open பண்ணால் இந்த மாதிரி தான் கலைஞ்சிருது. அதனால தான் பார்த்து பயந்து பயந்து பண்ண வேண்டியது இருக்குது. செகண்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு பிங்க்கு, ஒரு மாதிரி கனாம்பர கலரும் சேர்ந்து அது மாதிரி அருமையான பிங்க்கு. அந்த லேஸ் ஒர்க் தான் உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப அழகாக இருக்கும் கட்டும்போது. அது மாதிரி ப்ளவுஸ்க்கும் வந்து இந்த மாதிரி லேஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். பிளெயின் ப்ளவுஸ்க்கு இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வந்துடும். மற்றபடி முந்தி உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால நான் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கல, ப்ளவுஸை மட்டும் பார்த்துக்கோங்க. என்ன கிளாத்துன்னு காமிச்சிடுறேன். இதுதான் சாரியோட ப்ளவுஸு. இந்த ப்ளவுஸ் வேண்டான்னு சொன்னால் நீங்கள் வந்து இந்த பிளெயின் ப்ளவுஸ் எடுத்துகிட்டு இந்த லேஸை மட்டும் கைக்கு வச்சுக்கோங்க. ஓகே, செமையாக இருக்கும். சிலவங்களுக்கு இந்த மாதிரி சாரியில் உள்ள ப்ளவுஸ் பிடிக்காது. இந்த கிளாத் உங்களுக்கு பிடிக்கலன்னா பிளெயின் ப்ளவுஸ் எடுத்து அந்த லேஸை மட்டும் அதில் எடுத்து பண்ணிக்கோங்க. பாருங்கள், அழகான நேவி ப்ளூ கலர். உள்ளே இருக்க அந்த ஃப்ளாரல் டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சாரியோட மெட்டீரியல் பாருங்கள். இதான் saree. உங்களுக்கு ப்ளவுஸ் தான் இருக்குது. இதுதான் ப்ளவுஸ். செமையாக இருக்குது. saree வந்து நல்லா அழகாக குட்டி குட்டி பூவாக போட்டிருக்கா, அதனால் ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது அழகான ஒரு எல்லோ கலர், மாம்பழ எல்லோ, மேங்கோ எல்லோ. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கு பாருங்கள், இந்த எல்லோவில் கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனில் வந்து நமக்கு வந்து அதாவது இதே மாடலில் ரெண்டு டிசைன் இருக்குது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக. இதில் வந்து நமக்கு ஒரு 4 கலர் காமிச்சிட்டேன். இதை விட இன்னும் அழகாக இருக்குது இந்த கலர். இங்கே பாருங்கள், அதே தான் சேம் பேட்டர்ன், எல்லாமே அதே சேம் பேட்டர்ன் தான். பட் டிசைன் பாருங்களேன், இது கொஞ்சம் அந்த ஃப்ளாரல், இது வந்து நல்லா அழகாக குட்டி குட்டியாக இன்னும் கொஞ்சம் பொடி பொடி பூவாக இருக்குது. இன்னும் ரொம்பவே அழகாக இருக்குது. அழகான ஃபேண்டா கலர்.
இதான் வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து உங்களுக்கு திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இதில் ஸ்டிச் பண்ணுறதுக்கு பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் வந்து நார்மல் ப்ளவுஸ் எடுத்து அந்த கைக்கு வந்து இந்த பார்டர் வச்சுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லை பிளெயின் ப்ளவுஸ் போட்டால் கூட நல்லா தான் இருக்கும். இது வந்து க்ரீன், இது வந்து ப்ளவுஸு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு இது ஒரு மேங்கோ எல்லோ. சாரியோட முந்திலையும் இதே மாதிரி வரும். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் வந்து அழகான ஒரு பிளாக் பாருங்கள், சூப்பராக இருக்குது இந்த பிளாக். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. நெக்ஸ்ட் அழகான ஒரு பிங்க்கு, இது வந்து ப்ளவுஸு. இங்க் ப்ளூ. இந்த சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து ப்ளவுஸு. ஸோ ரெண்டு டிசைன்லேயும் உங்களுக்கு காமிச்சாச்சு. ரெண்டு டிசைன் லைட்டு தான் வேரியேஷன் இருக்கும். கலர்ஸ் வந்து ரொம்ப அழகான கலர்ஸ் ரெண்டு சாரிலையுமே இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்தெந்த saree வேணுங்கிறத பார்த்துட்டு www.gladfashions.com வெப்சைட்டில் போய்ட்டு உங்கள் ஆர்டரை வந்து டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். 3 saree வாங்கினீங்கன்னா 1 kgக்கான கொரியர் அமௌண்ட். ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனை akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.